என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவருடைய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் பாதிக்கு மேலே எடுத்து வாசிக்க போகிறோம். நான் வாசிக்கிறேன், நீங்களும் உங்களுடைய வேத புஸ்தகத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுகிறீர்களா? நான் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவரா? நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறாராம். இது ஒரு வாக்குத்தத்தம். ஆண்டவர் சொல்லுகிற வாக்குத்தத்தம். சொன்னால் சொன்னதை செய்கிறவர் தேவன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படியே சொல்வதை செய்கிறவர். சொல்லியும் செய்யாதிருப்பாரா என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானுடைய, ஆகவே சகலவித நன்மைகளை இன்றைக்கு துக்கத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நன்மையிலேயே தீமை தீமை, இந்த பக்கம் தீமை, இந்த பக்கம் தீமை, எந்த பக்கம் பார்த்தால் தீமை என்று கவலையோடு இருக்கிறீங்களா? இந்த வசனத்தை, வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு என்று சொந்தமாக்கி கொள்ளுங்க. நீங்க சொல்லுங்க, அனுபவிக்கிறதுக்கு எனக்கு சகலவித நன்மைகளையும் என்னுடைய தேவன் சம்பூர்ணமாய் கொடுப்பார். நம்புனீங்கன்னா, விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அருமையானவர்களே, விசுவாசிங்க, நம்புங்க. ஆண்டவர் எனக்கு இந்த நேரத்தில் தீமை மத்தியில் உட்கார்ந்துருக்கிறேன், நான் இருள் மத்தியில் உட்கார்ந்துருக்கிறேன், கண்ணீர் மத்தியில் உட்கார்ந்துருக்கிறேன், ஆனால் இது நன்மையாக என் ஆண்டவர் மாற்றி தருவார் என்று விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர். அதை அப்படியே மாற்றி போடுவார். சங்கீதம் 85:12 அதைத்தான் வாசிக்கிறோம். கர்த்தர் நன்மையானதை தருவார். அதை பிடித்துக் கொள்ளுங்க. இந்த வசனத்தெல்லாம் பிடித்து கேளுங்க, ஜெபம் பண்ணுங்க. சங்கீதம் 34:10 தம்மை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. உண்மையா பாரத்தோடு இரவும் பகலும் அவரை பற்றி கொண்டு தேடி பாருங்க. அப்படித்தான் தேவ பக்தி உள்ளவர்கள்லாம் தேடினாங்க. அதன்படி என்ன நடக்குது? ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைபடாது. இதான் வேத வசனம், இதான் நடக்கும். எஸ்றா 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையா இருக்கிறது. அப்போ எவ்வளவு தேடுறீங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எவ்வளவு தேடுறீங்க? கொஞ்ச நேரம் அப்படி வேத புஸ்தகத்தை 2 வசனம் வாசித்துட்டு போதும், கொஞ்ச நேரம் கண் மூடி கண் திறந்து ஜெபம் போதும். இன்றைக்கு அப்படி எத்தனை பேர் இருக்கிறீங்க யோசித்து பாருங்க. அல்லது அது கூட செய்யாமல் கர்த்தரை தேடாமல் உலகம், மாம்சம், பிசாசு இவைகளையே தேடிக்கொண்டு போயிருக்கிற எத்தனை பேர் இருக்கிறீங்க யோசித்து பாருங்க. இல்லை பெரியவாளை, தேடுங்க. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த வசனத்தின்படி ஆண்டவரை தேட தேட பற்றி கொள்ள பற்றி கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு பக்கத்தில் வந்துடுவார். அவர் பிரியமாய் உங்களோடு கூட வந்து தங்கி இருப்பார். அவருடைய பிரசன்னத்தால் நிரப்புவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். வேத வசனம் சொன்னா சொன்னதுதான். ஆகவே பிரியமானவர்களே, அதன்படி நீங்க தேடுங்க. தாவீது பாருங்க, அதிகாலை தேடினான். 63ஆம் சங்கீதம் முதல் வசனத்துல பார்க்கிறோம், அதிகாலையில தாவீது பயபக்தியோடு தேடினான். அதே சங்கீதத்துல 6ஆம் வசனம் பாருங்க, இரவில படுக்கைக்கு போகும்னால பயபக்தியோடு தேடினா. அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாருங்க, மார்க் 1:35 வாசிக்கிறோம், நமக்கு முன்மாதிரியா இருக்கும்படி அதிகாலையில் தன் தேவனை, பிதாவாகி தேவனை தனியே தேடி சென்ற இருட்டிலே வனாந்தரத்திலே தேவனோடு முகமாய் பேசி கொண்டிருந்தார். அதே போல அவருடைய வாழ்க்கையிலும் லூக்கா சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க, இரவு முழுவதும் ஜெபம் பண்ணார். இப்படி நீங்களும் தேடி பாருங்க. இது ஒரு சின்ன ஆலோசனை தான், ஆனால் நீங்கள் செய்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்களுக்கு கூடயே இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது உங்களை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். உங்களை அர்ப்பணியுங்க. நானும் தேடுற ஆண்டவரே, எனக்கு கிருபை தாரும். அதிகாலை எழுந்து ஜெபிக்க கிருபை தாரும். குடும்பமாய் தேட கிருபை தாரும். ஸ்தோத்திரம் செய்து உம்மை தேட கிருபை தாரும். அப்படியே கேளுங்க. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று வேதம் சொல்லுகிறபடி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பது நிச்சயம். இந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது பெற்றுக்கொள்வோமா? ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, மனதுருகி உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை உம் பக்கமாக இழுத்து கொள்ளும்பா, இழுத்து கொள்ளும்பா. ஒருவராவது சோம்பேறியாக ஆண்டவரே தூங்காதபடி விழித்திருந்து ஜெபிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தார், கிருபை தார், கிருபை தாரும். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் அதிகாலையில் எழுந்திருக்க உடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தாரும். குடும்பமாக ஒன்று சேர்ந்து ஜெபிக்க கற்றுத்தாரும், வழி நடத்தும். ஆண்டவரே, அசதிகள் வேண்டாத, பெருமைகள் வேண்டாத, அது செய்யணும் இது செய்யணும், எனக்கு வேலை நிறைய இருக்கு என்று வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தாமே தலைகளாய் மாற்றும். உமக்கு முதலிடம் கொடுக்க, உமக்கு முதலிடம் கொடுக்க கிருபை தாரும். அதன் மூலமாய் அவர்கள் உம்மை தேட நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். பொறுப்பு எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதங்களை உடைய பிள்ளைகளுக்கு என்று எடுத்து கொடுத்து அனுப்புகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.